கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்துல தான் வாழ்றீங்கன்னு தெரியுங்க. இனியாவது உங்களுடைய வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் இருக்கணும்னு சொல்லி தெய்வங்களை வணங்கி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. கும்பராசி எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரங்க. தனக்குன்னு இவங்க எதுவுமே எடுத்து வச்சது கிடையாது. சுயநலம்னா என்னன்னு தெரியாது. வெள்ளை மனசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு தாங்க பொருத்தமாகும். ஏன்னா அந்த அளவுக்கு மனசை வந்து தூய்மையா வச்சிருப்பீங்க. மனசுல என்ன தோணுதோ அதை பட்டுப்படான்னு பேசுவீங்க. மனசுல தோன்றது கூட நியாயத்துக்கு புறம்பா ஒரு விஷயமும் இருக்காது. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட கும்பராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில ஒரு 8 மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க. நீங்க கூட பல நாள் யோசிச்சிருப்பீங்க, நமக்கு மட்டும்தான் இப்படியா, இல்ல கும்பராசியில பிறந்த எல்லாருக்குமே இப்படியான்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனா கும்பராசியில இருக்கக்கூடிய அனைத்து நட்சத்திரக்காரருடைய வாழ்க்கையிலும் பெரும்பாலான பிரச்சனைகளும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இந்த 8 பிரச்சனைகள் தீர்வதன் காரணமா கும்பராசிகளுடைய வாழ்க்கை நிலையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. குறிப்பா இந்த பதிவுங்கிறதே உங்களுக்கு உங்களை பத்தின சில சூட்சமங்களை சொல்லக்கூடிய ரகசிய பதிவுன்னே சொல்லாங்க. சோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல 9 நவகிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தாங்க நமக்கு நல்லதும் கெட்டதும். இந்த மார்ச் மாத்திரை தொடக்கம் வரைக்குமே ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லை. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல அவங்க மாற்றம் ஆக போறாங்க. இதன் காரணமாக தாங்க கும்பராசிகளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. அதுக்கு முன்னாடி சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியக்கூடிய சனீஸ்வர பகவானே ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசிக்காரர்களுக்கு நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னங்க, நம்ம ஏன் கடவுள்கிட்ட வந்துட்டு வேண்டுதலை வைக்கிறோம், கடவுள்களை ஏன் நம்ம வணங்குறோம் அப்படின்னா, அதாவது தீமைகள் எதுவுமே நம்மளை நெருங்காம பாதுகாக்கிறதுக்கும், ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்மளை விட்டு விலகிறதுக்கும், நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் நிறைவேறுவதற்கும், குறிப்பா வீட்டுல சுபகாரியங்கள் வந்து தொடர்ந்து நடக்கணுங்கிறது மட்டும்தான் நம்முடைய நோக்கம். தெய்வத்துக்கிட்ட அதுதான் வேண்டுவோம். பெரும்பாலான பக்தர்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டுறது என்னன்னாக்கா இதுவாதான் இருக்கும். தன்னுடைய நலத்துக்காகவும் தன்னுடைய குடும்பத்துடைய நலத்துக்காகவும் வேண்டுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் உயர்வான எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்களா இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, ஊர் உலகம் நல்லா இருக்கணும், மழை மாறி பெய்யணும்னு வேண்டுவாங்க. சோ இதுல கும்பராசிகள் எதுல வருவாங்க அப்படின்னா கடைசியா நான் சொன்ன விஷயத்துல தான் வருவாங்க. தனக்குன்னு வேண்டது மட்டும் இல்லாம உலகமே நல்லா இருக்கணும், உலகமே செழிப்பா இருக்கணும்னு நினைக்கிறதுல கும்பராசிக்காரர்கள் குணம் படைத்தவர்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அனுதினமும் வணங்க வேண்டிய தெய்வம் விக்னங்களை தீர்க்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். முழு முதற் கடவுள் விநாயகப் பெருமான். இவரை நீங்க வழிபாடு செய்யாம உங்களுக்கு எந்த நாளும் சிறப்பான நாளாக முடியாதுங்க. இப்போ உங்களுக்கான பலன்களை சொல்லணும்னா கூட நான் இவரை வணங்கி தாங்க தொடங்கணும். ஓம் கம் கணபதையே நமக.
இந்த மந்திரத்தை யார் ஒருத்தங்க தினமுமே சொல்லிக்கிட்டு வரீங்களோ உங்க வாழ்க்கையில தீமைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நெருங்கவே நெருங்காது. அப்படி தீமைகள் உங்களை நோக்கி வருதுன்னா கூட உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. அதோட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை விஷயங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகும். புதிய செயல்பாடுகளா இருக்கட்டும், புதிய சுபகாரியங்கள் துவங்குறதா இருக்கட்டும், இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தொடங்குனீங்க அப்படின்னாக்கா அந்த காரியங்கள்ல உங்களுக்கு வெற்றிகரமா முடியுங்கிறதுல சந்தேகமே வேணாம். ஏன்னா தடைகளை நீக்கி வெற்றிகளை தரக்கூடியவர் தான் இந்த விநாயகர் பெருமான். புரியுதுங்களா? அதே மாதிரி இவர்கிட்ட நீங்க நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் பெருமானே என்னோட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையும் நீ போக்கிடுவ, எனக்கு தெரியும், உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, உன்னை தவிர்த்து எனக்கு வேற எந்த தெய்வமும் எனக்கு துணை இல்லைன்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு எழுதி வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? கடினமான காரியத்தை கூட சிம்பிளா முடிச்சு கொடுக்குறாரு. அதான் நிறைய பதிவுகள் நான் சொல்லியிருப்பேன். ஸ்மார்ட் ஒர்க் வேணும்னு நினைக்கிறீங்களா? என்னால உழைக்க முடியாது, ஏதாவது ஒரு மிராக்கள் என்னோட வாழ்க்கையில நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? கட்டாயம் போய் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, போங்க, அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு நான் நிறைய பேருக்கு சொல்லியிருப்பேன், நிறைய பதிவுகள்லையும் சொல்லியிருப்பேன். ஆனா ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, என்னது விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யணுமா? ஓமா அப்படி அவர் எங்க நான் வழிபாடு செஞ்சு என் வாழ்க்கையில நல்ல மாற்றம் வருமா? அவருக்கே கல்யாணம் ஆகல, ஒண்ணும் இல்லை, என் குடும்ப கஷ்டம் போய் அவருக்கு தெரியுமாலாம் ஒரு சிலர்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, கஷ்டத்துலயும் ஒரு நகைச்சுவையோட பேசுறவங்க சொல்லக்கூடிய விஷயம். இது தவறாக நினைக்க வேணாம். அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்றேன். விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுக்கு திருமணத்துக்கு உதவி செஞ்சவர் இவர் தான். அதே மாதிரி தேவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா, தெய்வங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, இவரா வாலண்டியரா போயிட்டு அந்த பிரச்சனையில இன்வால்வ் ஆகி அதை சரி செய்யக்கூடியதும் இவரா தான் இருப்பார். அப்பா அம்மாவுக்கு பாதுகாப்பு தரக்கூடியவரும் இவரா தான் இருப்பார். குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும், சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கணும், குழந்தை பேரு கிடைக்கணும், எல்லா விதங்கள்லயுமே உயர்வு கிடைக்கணும்னா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தா சகல சௌபாகியங்களும் கிட்டுங்க. அதுல சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். ஆனா எல்லாருடைய எண்ண போக்கு எப்படி இருக்குன்னா, எங்கேயாச்சும் தூரமா தெரியாத ஒரு பேர்ல இருக்கக்கூடிய ஒரு கோயிலை சொல்லுங்க, அங்க போய் நான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாதான் எனக்கு வந்து நல்லது நடக்கும், அப்பதான் எனக்கு ஒரு நம்பிக்கை வரும். நீங்க என்னமோ தெருவுக்கு தெருவுக்கு இருக்கக்கூடிய சாமியை சொல்றீங்க, அது மட்டுமா எங்க பார்த்தாலும் செவுத்துல கூட அடிச்சு வச்சிருக்காங்க, அவரை போய் கும்பிட்டா எனக்கு ஒரு வாழ்க்கை நிலை மாறுமா, அதெல்லாம் இல்ல அந்த புள்ள சும்மா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் ஒரு சிலர் பேசுறீங்க. எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்றது என்னன்னா, தெய்வங்களுடைய வழிபாடுங்கிறது எளிமைதான். புரியுதுங்களா? உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை வச்சு வேணா உங்களுக்கு நாங்க பரிகாரத்தை வந்து மாத்தி சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ஜாதக கட்டம் அப்படிங்கிறது மாறுபடலாம். ஆனா கும்பத்திற்கு நாங்க பொதுப்படியா சொல்றப்போ நம்ம சொல்லக்கூடிய தெய்வங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர்கள் தான், உங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியவர்கள் தான். அப்படி பாக்குறப்ப கும்பராசிகளுக்கு இந்த காலகட்டத்தை நீங்க சிறப்பா கடக்கணும், கஷ்டமான விஷயங்கள்ல இருந்து நீங்க வெளியே வரணும், விடுதலை கிடைக்கணும், மன நிம்மதி கிடைக்கணும், இப்படி அனைத்திற்குமே வழி பிறக்கணும்னா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும். அனுதினமும் அவருக்கு பிடிச்ச மாதிரி அருகம்புல் மாலையிட்டோ மஞ்சள் குங்குமம் படைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த நல்லெண்ணெயில ஒரு வெட்டி வேரை சேர்த்துக்கோங்க. அந்த திரி இருக்கு இல்லைங்களா, அந்த திரியில வெட்டி வேரை வந்துட்டு சேர்த்து தீபம் ஏற்றி பாருங்க. அந்த தீபம் ஏற்றுவதன் காரணமா வெற்றி வேர் வைத்து நீங்க விளக்கேற்ற வெற்றிகள் உங்களுக்கு தொடரும். புரியுதுங்களா? அது மாதிரி ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி இவருடைய மந்திர சொல்ல 11 முறை சொல்லணும். இப்படி தொடர்ந்து 7 நாட்கள் இந்த வழிபாடை நீங்க செய்யணும். அதே மாதிரி தினமுமே அந்த வெட்டி வேரை வந்து மாத்திரணுங்க, புதுசா தான் இது பண்ணணும். அதே மாதிரி தினமுமே அவருடைய பாதத்துல அருகம்புல் ஒரு கைப்பிடி அளவு கைப்பிடி அளவு வச்சு வச்சு கும்பிட்டுட்டு தினமும் மாத்திடணும். அதே மாதிரி அவருக்கு நெய்வேத்தியமா உங்களால அவருக்கு பிடிச்ச மோதகம் வச்சு படைக்க முடிஞ்சா படைங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல 2 ஏலக்காய் கொஞ்சம் தண்ணி இதை மட்டும் வச்சு படைச்சாலே போதும். நீங்க என்ன வேண்டீங்களோ அது நடக்கும், நிச்சயம் நிறைவேறுங்க. இது விநாயகர் பெருமான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு. இது தாண்டி ஏதாவது மந்திரம் இருந்தா சொல்லுமா, நான் சொல்லுவேன் அப்படின்னு நான் சொல்றவங்களுக்கு ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்த் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை உங்களால உச்சரிக்க முடிஞ்சா உச்சரிங்க. விநாயகர் பெருமானுடைய காயத்ரி மந்திரம் இது, சரிங்களா? இதையும் 11 முறை சொல்லலாம். அனுதினமும் இப்படி விநாயகர் பெருமான் கிட்ட வழிபாடு செஞ்சுட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பன் வந்தாலும் உங்களை யாராலையும் வீழ்த்த முடியாது. புரியுதுங்களா? விநாயகர் பெருமான் என்ன செய்வார் தெரியுமா? உங்களை யாராவது வீழ்த்தணும்னு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வீழ்ச்சிக்கு வழிவகுத்துருவார். உங்களை ஒருத்தன் அடிக்கிறேன்னு வரான்னு வச்சுக்கோங்களேன், அவன் அடுத்த செகண்ட் கீழே விழுந்திருப்பான். உண்மையான பக்தியோட நம்முடைய விநாயகர் பெருமான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. நீயே துணை, என் வாழ்க்கையை நீயே பார்த்துக்கோ, ஒப்படைச்சிட்டு அன்றாட வேலைகளை நீங்க பார்த்துட்டு போயிட்டே இருங்க. நடக்கிறது எல்லாம் நல்லதே, கெட்டது வந்தாலும் அது விலகி ஓடும். சோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் விநாயகர் பெருமானே துணை. சரி, இப்ப கும்பராசிக்கான பலன்கள் பார்க்கலாமா? அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எங்களுக்கு ஒரு நல்ல வெளிச்சம் வரும்னு நான் சொல்லியிருக்கேன், நல்ல ஒரு மாற்றம் வரும்னு சொல்லியிருக்க, என்னோட பிரச்சனைகள்லாம் தீரும்னு சொல்லியிருக்க. எப்படிம்மா நீ எனக்கு பலன் சொல்லுவ? கும்பராசி எடுத்துனாக்கா எத்தனையோ கோடான கோடி பேர் இருப்பாங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதாவது ஒரு பேர்ல ஏதாவது ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருப்போம். எங்க ஜாதகம் உனக்கு தெரியுமா? எப்படி நீ எங்களுக்கு பலன் சொல்லுவ அப்படின்னா, கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம், உங்களுக்கு எல்லாருக்குமே என்னால பொது பலன்கள் சொல்ல முடியும். ஏன்னா கும்பராசியை பொறுத்து ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க அதை பொறுத்து நான் பலன் சொல்லிடுவேங்க. மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு பொருத்தமாகும். கிரகநிலை ராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், அவருடைய சனீஸ்வர பகவான் உங்களுடைய அதிபதி. சூரிய பகவான் யாரு? நவகிரகங்களுடைய தலைவன். இவங்க 2 பேருடைய கூட்டணி உங்களுக்கு சாதகமா பாதகமா? அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், இவங்க 3 பேருடைய கூட்டணி உங்களுக்கு சாதகமா பாதகமா? அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் இருக்காரு, அவரும் வக்ரகதியில இருக்காரு. அடுத்து அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானுடைய தம்பின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிழல் கிரகம் பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய கேது பகவான் வலம் வராரு. இதை பொறுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய 8 பிரச்சனையில மொதல் பிரச்சனை, எதை பண்ணாலையும் அது நமக்கு கெட்டதாக வரும். நம்ம நல்லதுன்னு போவோம், அது கெட்டதா வந்திருக்கும். ஸோ அப்படி நமக்கு ஒரு நல்லதே நடக்காதான்னு நினைச்ச உங்களுக்கு இனி எல்லா வகைகள்லையுமே எல்லாமே நன்மையை உண்டாக்கும். இந்த கும்பராசிக்காரங்க எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி விடு, இதுவும் நல்லதுக்கே, இவ்வளவுதானா உன்னால கொடுக்க முடியும் கடவுளே, போதுமா இன்னைக்கு இவ்வளோ என்னை சோதிச்சது அப்படின்லாம் ஒரு சில நேரங்கள்ல மனசு வெறுத்து பேசியிருப்பீங்க. கவலைப்படாதீங்க. இந்த வருத்தங்களுக்கெல்லாம் வெளிச்சம் பிறந்துருச்சு. மொதல் விஷயம் சரியாயிடுச்சா? ரெண்டாவது விஷயம், எப்ப பாரு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு சொல்லுவாங்க, இவனுக்கே 1008 கஷ்டம், இவன் வந்துட்டா மற்றவங்களுக்கு உதவி செய்யலாம் பேசியிருப்பாங்க. அப்பயும் அந்த மற்றவங்களுக்கு உதவி செய்யறது தான் மன திருப்தி அப்படிங்கிறத உணர்ந்து 10 பேர்கிட்ட பிச்சை எடுத்துனா கூட உதவி செஞ்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட குணம் படித்த உங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலை கடவுள் கொடுக்குறாங்க. இத்தனை நாளா வந்து மனசுல நினைக்கிறீங்க மத்தவங்க உதவி செய்யணும் உதவி செய்யணும், ஆனா இங்க உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்க கையில வருமானம் இருக்கும். தாராளமா உதவி செய்யுங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இப்போ உயரப்போகுது. அடுத்து மூணாவது விஷயம், உடல் உழைப்பு அதிகமாகும். அதுக்கேற்ற அங்கீகாரம் இல்லை, உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை. நானும் எவ்வளவுதான் உழைக்கிறது, ஒரு பைசா கூட கையில நிக்க மாட்டேது. இப்படி இருந்த கும்பத்துடைய நிலை இனி உங்களுடைய உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி உயர்வு இருக்கும். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இருக்கும், உழைப்புக்கேற்ற வருமானம் இருக்கும். ஓகேங்களா? மூன்றாவது பிரச்சனை சரியாகுது. அதே மாதிரி எது செஞ்சாலும் சரி, குறிப்பா சுபகாரியங்கள் நடத்துறதுக்கு ரொம்ப போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. கடைசியில வந்து அந்த சுபகாரிய பேச்சுவார்த்தை எடுத்தாலே போதும், சண்டை சச்சரவு வரும், மனஸ்தாபம் வரும். இப்படி இருந்த நிலையில இனி வரக்கூடிய நாட்கள்ல வீட்டுல வந்து சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் சுமூகமா நடக்க போகுது. இனி உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறப்போகுது. நான்காவது, சொந்தமா தொழில் பார்க்குறோம், வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்கா அதுல நிறைய போட்டி பொறாம இருந்திருக்கும். நம்ம இந்த தொழிலை மூடிட்டு போறக்கூடிய அளவுக்கு நெருக்கடிகளை கொடுத்திருப்பாங்க. அந்த தொழில வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகள் இப்ப மறையுதுங்க. வியாபாரம் பெருகும், போட்டிகள் மறையுது. அடுத்து உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க கடினமான பணிகளை செய்வீங்க. அந்த கடினமான வேலைக்கு தகுந்த மாதிரி பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற வெற்றி உண்டு. அடுத்து வண்டி வாகனம் மாத்துவீங்க. புதுசா வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்கு. சொத்து சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்த குடும்பத்தை பொறுத்தவரைக்கும், குடும்பம்னா கும்பத்திற்கு உசுறு. குடும்பத்தை தாண்டி எதுவுமே முயற்சியது கிடையாது. அப்படியே குடும்பத்துல அமைதி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்கக்கூடாது. அடுத்தவங்க சொல்றதையும் நம்பக்கூடாது. இதை வந்து தவிர்த்திடணும்.
அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்க விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. அது அரசியல் துறையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ஆன்மீக பயணம் போவதுல விருப்பம் உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். இருந்தாலும் வந்து கவனமா பாடங்களை படிங்க. விளையாட்டு போக்கு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான இடங்களா? நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தோன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது வீண் விவகாரம்ட்டு. அதாவது மத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது தான் சொல்றேங்க. அதை விட்டு விலகி நிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருங்க. யாருக்காவது பண உதவி செய்யறீங்க, அதே மாதிரி யாருக்காவது பணம் வாங்குறதுக்கோ கொடுக்கறதுக்கோ வந்து ஜாமீன் நிக்கிறீங்க அப்படின்னாலையும் அதுலயும் கும்பராசிக்காரர்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும். முக்கியமா யாருக்காவது உதவின்னு நீங்க போறீங்க, இல்ல யாராவது உதவி கேட்டு உங்ககிட்ட வராங்க அப்படின்னாவே அது உங்களுக்கு வில்லங்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? அதாவது பிரச்சனைகள் சால்வ் ஆகுறதை விட நீங்க ஒரு சில விஷயங்களை கவனமா இருக்கிறதும் சிறப்பான விஷயம்தான். திரும்பவும் சொல்றேங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு ஏற்றம் உண்டுங்க. குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் மறையுது. தொழில், குடும்பம் எந்த ஒரு விஷயத்தையுமே இப்போ அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க போறீங்க. உடல் ஆரோக்கியமும் சீரா இருக்க போகுதுங்க. உங்களை ஒதுக்குனவங்க எல்லாம் இப்போ உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிப்பாங்க. உங்களை வருத்தப்பட வச்சவங்கலாம் வருந்தி நிப்பாங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டுங்க. திருமணத்துல இந்த தடைகள் விலகுதுங்க. திருமண வரன் கைகூடி வருதுங்க. அதே மாதிரி எந்த ஒரு நல்லதும் கெட்டதையும் யார்கிட்டயும் வந்துட்டு ஆலோசனை பண்ணாதீங்க. If suppose நீங்க ஒருத்தங்கிட்ட விவாதிக்கிறீங்க அப்படின்னா, நீங்க ஒரு நல்லது கெட்டது பேசுறீங்க அப்படின்னா, அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நல்லதை உங்களுக்கு கெட்டதா மாத்துவாங்க. கெட்ட விஷயத்த இன்னும் கெட்டதா மாத்தி விட்டுருவாங்க. அதே நேரத்துல கும்பராசிக்காரங்க ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. உணவு மற்றும் ஆரோக்கிய விஷயத்துல சிறப்பு கவனம் செலுத்தணும். அதே மாதிரி வண்டி வாகனம் ஓட்டுறப்போ வேகத்தை குறைத்து அக்கம் பக்கத்துல பார்த்து ரொம்ப சூதானமா வண்டி ஓட்டுங்க. காரணம் கேட்டீங்கன்னா, ஏன்னா சின்னதா காயங்கள் படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்ந்தாலும் ஒரு சில விஷயங்கள் கவனமா இருக்கணும்னு சொல்றது சங்கடத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஆனா முன்ன இருந்த மாதிரி ஒரு நாளும் உங்களுக்கு இருக்காதுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்திருப்பீங்க. ரணரணமா நரகத்தை தாண்டி வர மாதிரி ஒவ்வொரு நாளையும் கடந்திருப்பீங்க. அப்படி ஒரு நாள் திரும்ப உங்க வாழ்க்கையில வராது. தைரியமா இருங்க. ஸோ இப்ப பார்த்தது பொது பலன்களா? இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். ராசிக்குள்ள சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறனால வேலை, வியாபாரம், தொழில் இதெல்லாம் வந்து அக்கறை கூடுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் நம்பி ஒப்படைக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலுமே யாரையும் நம்பி நீங்க இறங்கவும் கூடாது. அடுத்த சதயம் நட்சத்திரம். ராகு சூரியன் இவங்களுடைய சஞ்சாரம்ங்கிறது உங்களுடைய செயல்பாடுகளை கவனத்தை செலுத்த வைக்குது. பண விவகாரங்கள்ல வரவு இருந்தாலும் அந்த விஷயங்கள்ல எச்சரிக்கை அவசியம். அடுத்து குரு பகவானுடைய பார்வைங்கிறது உங்க உடல் ஆரோக்கியத்தை சீரா வைக்குது, செல்வாக்கை உயர்த்தி வைக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் தடைகள் விலகி முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். குருவுடைய பார்வையினால தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நெருக்கடிகள் நீங்குது. புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்லையும் வெற்றி உண்டு. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுதுங்க. புதிய முயற்சிகளை கூட வெற்றி அடைய போறீங்க. ஸோ நட்சத்திர பலன்களும் பெரும்பாலும் கும்பராசிக்கு சாதகமா தான் இருக்கு. இப்ப பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை தாண்டி பரிகாரம் என்னங்கிறத பாத்துடலாங்க. அனுதினமும் கும்பராசிக்காரங்க அனுமனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். இரண்டாவது பரிகாரங்க, வியாழக்கிழமைகள்ல ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வணங்கி வர, அதுவும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய எல்லா கஷ்டங்களும் நீங்கும். குறிப்பா பொருளாதாரத்துல மேம்பாடு உண்டு, தன்னம்பிக்கை தைரியம் கூடும், உடல் வலிமை மேம்படுங்க. மூன்றாவது பரிகாரங்க, வயதானவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. அதே மாதிரி நோய்வாய்ப்பற்றவர்களுக்கும் உதவி செய்வதனால, வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவளிப்பதனால எல்லா சங்கடங்களும் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகுங்க. திரும்பவும் சொல்றேங்க, இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே கும்பராசியுடைய வாழ்க்கை நிலையை சீர் செய்வது எப்படிங்கிறத உணர்த்தி இருக்கு. இப்ப திரும்பவும் சொல்றேங்க, லிஸ்ட் போட்ட மாதிரி உங்களோட சாதகங்கள் என்ன, நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம் என்னங்கிறத சொல்றேன். மனசுல நிறுத்திக்கோங்க. சாதகமான விஷயம் என்ன தெரியுங்க? சுக்கிர பகவானும் குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. இதனால தொழில் வியாபாரம் பார்க்கறவங்களுக்கு லாபகரமா இருக்க போகுது. புதுசா வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்குது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்குது. பெற்றோர்களால நன்மைகள் உண்டு. குடும்பத்தோட குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டு வருவீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குதுங்க. அடுத்த கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா பங்கு சந்தை இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம் தேவை. அதுவும் அதிகமா முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்க யோசிச்சுக்கோங்க, ஏன்னா நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மேல் அதிகாரிகளால அழுத்தம் வரும். வேலையை விட்டு போயிடலாங்கிற எண்ணம் கூட தோணும். ஆனா அந்த இடத்துலதான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி முன் கோபத்தை குறைச்சுக்கணும். அவசர முடிவெடுக்கிறத சுத்தமா விட்டுடணும். யாரையும் நம்பக்கூடாது. இதை மட்டும் கும்பராசிகளை செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறையும் வராது. வந்த துன்பமும் சரி, வரக்கூடிய துன்பமும் சரி, விலகி நிற்கும். இவெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்காண்டா, திட்டமிட்டு வேலை பார்க்கறான்டா, இவெல்லாம் நம்ம ஒண்ணும் செய்ய முடியாதுன்ற அளவுக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் கரைந்து ஓடும். தெய்வங்களுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய வாழ்க்கை நிலையில உயர்வு உண்டு, ஏற்றம் உண்டு. ஏமாற்றத்திற்கு வாய்ப்பே இல்லாத அடுத்தடுத்த நாட்களை பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கட்டும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் அனுதினமும் வீட்டை விட்டு வெளியே போறீங்க அப்படின்னா அதற்கு முன்னாடி உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானை மனசார நினைச்சுக்கிட்டு ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை 11 முறை சொல்லிட்டு 9 தோப்பு கரணம் போட்டுட்டு முடிஞ்சதுன்னா உங்களுக்கு கிடைச்சதுன்னா ஒரு 3 அருகம்பில்லை விநாயகர் பெருமானுடைய பாத்துல வச்சு எடுத்து அதை உங்க பர்ஸ்லயோ உங்களுடைய பாக்கெட்லயோ இல்லை உங்களுடைய ஹேண்ட்பேக்லயோ வச்சுக்கோங்க.
அதோடைய மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா, இதை தொடர்ந்து உங்களுடைய பாக்கெட்ல வச்சுட்டு போகும்போது உங்களுக்கு எதிர்ப்பு சக்திங்கிற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கவே இருக்காது. உங்களுக்கு எதிராக இருந்தவங்க கூட, உங்களை வந்து எப்படியோ வீழ்த்தணும்னு நினைச்சவங்க கூட உங்க காலில் வந்து விழுகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கூடி வரும். இன்னும் ஒரு படி மேல சொன்னா, உங்களை எதுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. ஏன்னா உங்ககிட்ட உண்மை இருக்கு, தெய்வத்துடைய பலம் இருக்கு, விநாயகர் பெருமானுடைய துணை இருக்கு. வாழ்த்துக்கள்.